காய்கறி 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 காய் காய் அம்மா காய்கறி காய்கறி காய்கறி.
ஒரு கிலோ உருளைக்கிழங்கு எவ்வளவு?
ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபாயா? நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் அதிகமாகவே விற்கிறீங்க. சரி, கேரட் எவ்வளவு?
அஞ்சு ரூபாய்.
கேரட் அஞ்சு ரூபாய்க்கு தேவையில்லையா? கேரட் எடுத்து வைங்க. கேரட் எடுங்க, கொடுங்க அஞ்சு ரூபாய்க்கு. கத்திரிக்காய் எவ்வளவு?
ஐ- அஞ்சு ரூபாய்.
கத்திரிக்காய் அஞ்சு ரூபா தானா? சரி, க கத்திரிக்காய் ரெண்டு எடுங்க, நல்லா தான் கத்திரிக்காய். இது அது பேர் வாழைக்காய். என்ன நீங்கள் காய்கறி நடத்துறீங்க நீங்கள்?
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
இது பேர் தான் கத்திரிக்காய். மாங்காய் எவ்வளவு?
ஆயிரம் ரூபா.
மாங்காய் ஆயிரம் ரூபாயா? அவ்வளோ ரேட்டாக போயிருச்சா இன்னைக்கு? வேணாம், வாங்க வேணாம், ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம்
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ரூபாய்க்கெல்லாம் வேணாம். மல்லித்தழை புதினா எவ்வளவு?
அஞ்சு ரூபாய்.
அஞ்சு ரூபாய்க்கு கொடுங்க. என்ன சந்தையிலே பத்து ரூபாய்க்கு நிறையா தருவா, நீங்கள் என்ன அஞ்சு ரூபாய்க்கு இவ்வளோ தான் தெரியும்
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
தெரிய. தக்காளி தக்காளி அஞ்சு ரூபாயா? பையனோட எடுத்துக்கலாமா?
எது?
சரி, நான் பத்து ரூபா எடுத்துக்கிறேன். மொத்தமாக எவ்வளவு? என்னங்க அஞ்சு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி நாலு வாங்கியிருக்குன்னா மொத்தமாக அஞ்சு ரூபான்னு தான் சொல்றிய.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
எடுத்துக்கலாமா அஞ்சு ரூபாய்க்கு?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.